ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வந்து இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மல்லிகை செடி குச்சி தான் வந்து ஊன போகிறோம். அதை எப்படி ஊன்றோம் என்னன்னு சொல்லிட்டு வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். நம்மளோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மிஷின் விட்டு ஏர் ஓட்டிட்டு இந்த மாதிரி நல்லா சமமாக்கிட்டு மண்ணெல்லாம் நிரவி சமமாக்கி விட்டுட்டு தான் வந்து குச்சி ஊனுறோம். இந்த மாதிரி கத்தை ஒரு ஒரு கத்தை இந்த செடி வந்து ஒலக்கூர் அப்படிங்கிற ஊர்லேருந்து வந்திருக்கு. கத்தை கட்டி வரும். அதை அறுத்துட்டு குச்சி இது மாதிரி தான் ஊனணும். இந்த செடி வந்து மல்லிகை செடி.
இதுக்கு முன்னாடி எடுத்த வீடியோ வந்து அவ்வளோவா இதாக இருக்காது. ஏன்னா நானே வந்து பக்கத்துலேயே வச்சுக்கிட்டு குச்சி ஊனிட்டு எடுத்தேன். அதனால் அவ்வளோவா கிளியராக இருக்காது. இது என்னோடய பையன் வந்து சப்போஸ் பொங்கல் வந்து ஸ்கூலில் கொண்டாடிட்டு மதியமாக வீட்டுக்கு வந்துட்டு கொல்லைக்கு வந்துட்டான். வந்து எனக்கு இந்த வீடியோ எடுத்து கொடுத்தான். அந்த வீடியோ பாருங்கள், இப்படி தான் வந்து குச்சி ஊனுவோம். அந்த கொஞ்சம் பின்னாடி பேக் சைடில் வந்து பச்சையாக இருக்குது பாருங்கள், அது வந்து மல்லிகை செடி தான். இன்னும் வைக்கவே இல்லை, போன வருஷம் போட்டது. கொஞ்சம் தான் வெட்டி விற்றுருக்கு, இன்னும் கொஞ்சம் மீதி அப்படியே இருக்குது.
ஏப்பா பாப்பால விட்டுட்டு நீ வந்த?
நம்ம அம்மாச்சி வீட்டில் இருக்கோம்.
இருக்கட்டுமா, நீங்க ஏன்ப்பா வந்தீங்க?
ஏன் நீங்கள் தான் ரெண்டு பேரும் செட்டா? கஜல் வந்துச்சா வீட்டுக்கு? என்ன டான்ஸ் ஆட ஆடிச்சாக்கா?
நாங்கள் தான் பார்க்கவே இல்லையே.
இங்கே ஹைஸ்கூலுக்கு போகல?
போல.
இதை எப்படி இதை இங்க ஆக்குங்க, அதை எப்படி அங்க அனுப்புவாங்க?
சரி, நான் டான்ஸ்
என்ன கஜால் டான்ஸ் ஆச்சு?
அம்மா அம்மா, அதுக்கே அவங்களாம் வந்துட்டு ஒரு கிளாஸுக்கு ஒரு பானை அப்படி வச்சாங்களே, அதனால ஃபாதர் கடுப்பாயிட்டாங்க. டீச்சர்ஸ்லாம் பேசியிருந்தாங்க, கேட்டுருந்தேன்.
இந்த மாதிரி கீச்சா ஒரு வச்சாதான் நீங்கள் வாயில வச்சுட்டீங்களே.
ஃபாதர் ஏன்டா கடுப்பாயிட்டாரு?
போதும் போதும், கட் பண்ணிடு.
டேய்
ஆ காட்டு காட்டு காட்டு.
இது வந்து ரெண்டாவது நாள் எடுத்த இது வீடியோ. இது வந்து இன்றைக்கி வந்து அரும்பு தான் வந்திருக்கு. அரும்பு வந்து சாஃப்ட் பவரில் வந்து கரைச்சி அதில் நனைச்சி தான் குச்சியை ஊனுவாங்க. இந்த குச்சி வந்து முல்லை குச்சி, முல்லை இல்லைன்னு சொல்லலாம், அரும்புன்னு சொல்லுவாங்க. அந்த குச்சி வந்திருக்கு. அந்த குச்சியை தான் ஊன போகிறோம். மல்லிகை குச்சி ஊன்ற மாதிரி தான், ஆனால் இந்த பவுடர் மட்டும் நனைச்சி ஊனணும், அவ்வளோதான். முல்லை குச்சி ஊனிட்டு அம்மா வீட்டு கொல்லைக்கு போயாச்சு. அங்கே வந்து சவுக்கு கன்று போட போகிறோம். அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வீடியோவை வந்து ஃபுல்லாக பாருங்கள்.
இதே இந்த 3 அடி இதுதானே வருது. வரப்பு ஓரம் போடணுமா? 500 பத்தாது.
வேலை ஒன்று இப்போ இதில் அடையாளம் பார்க்கணுமா?
ம்.
இதில்
ஆ,
அந்த அடையாளத்தை எப்படி போட்டு அடையாளம் தானே பார்க்கணும்.
கரெக்டாக தான் இருக்குது. இருக்கு வரப்பு ஓரம்.
ம்.
இந்த இது இது போடு. ம்,
இங்கே தானே போகணும்.
இதையும் போட்டுரு.
2000 கன்று தான் இறக்கி வச்சுருந்தாங்க சவுக்கு கன்று. அதை மட்டும் போட்டு முடிச்சாச்சு. போட்டு முடிச்சுட்டு 5:45க்கெலாம் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். மீதி கன்று வந்து இன்னொரு நாளைக்கு வர வச்சு தான் போடணும். அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணலனாலும் பரவாயில்ல, ஒரு லைக் மட்டுமாவது பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.
ரொம்ப.